ஃபோர் ஜி சேவைகள் முழுமையாக வழங்கப்படும் பி.எஸ்.என்.எல். ஃபோர் ஜி சேவைகள் முழுமையாக வழங்கப்படும் பி.எஸ்.என்.எல். அரசு தொலை தொடர்பு நிறுவனமான பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் பி.எஸ்.என்.எல். நாடு முழுவதும் தனது ஃபோர் ஜி சேவைகள் விரிவாக்க பணிகளை செப்டம்பர் மாத இறுதிக்குள் நிறைவு செய்ய இருப்பதாக அறிவித்து உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மேம்பட்ட அதிவேக இணைய சேவை, தரமான குரல் அழைப்பு மற்றும் மேம்படுத்தப்பட்ட டிஜிட்டல் இணைப்பு கிடைக்கும். ஃபோர் ஜி வலைய அமைப்பு முடிவடைந்த பிறகு விரைவில் ஃபைவ் ஜி சேவைகள் அறிவிக்கப்படுத்தவும் பி.எஸ்.என்.எல் திட்டமிட்டு உள்ளது. இது குறித்து B S N L chairman Robert J Ravi பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்த போது, நாடு முழுவதும் ஒரு லட்சம் செல்போன் கோபுரங்கள் நிறுவப்பட்ட நிலையில் இம்மாத இறுதிக்குள் ஃபோர் ஜி சேவை முழுவதுமாக வழங்கப்படும். மேலும் ஃபைவ் ஜி சேவைக்கான முதல் கட்டமாக ரூபாய் நாற்பத்தி ஏழு ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.